முருக பக்தர்கள் மற்றும் எல் எம் டபிள்யூ பணியாளர்கள் இணைந்து ஐம்பது ஆண்டு கால பழனி பாத யாத்திரை. கோவை பெரியநாயக்கன்பாளையம் முருக பக்தர்கள் மற்றும் எல் எம் டபிள்யூ பணியாளர்கள் இணைந்து ஐம்பது ஆண்டு காலமாக பழனி பாத யாத்திரை சென்று வருகின்றனர். வழக்கம்போல் இந்த ஆண்டும் தை மாதம் பதினோராம் நாள் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி பழனி பாத யாத்திரை நடைபெறுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் திரு V. Venkatasamy, Thiru R Ganesan, Thiru S M Mohanasundaram, Thiru V. Palanisamy, Thiru K V Rajagopalan ஆகியோரால் துவங்கப்பட்டு இந்த ஆண்டு ஐம்பதாவது யாத்திரையாய் பொன்விழா ஆண்டாக பழனி பாத யாத்திரை நடைபெறுகிறது. இந்த ஆன்மீக யாத்திரையில் கலந்து கொள்ளும் அனைத்து முருக பக்தர்கள் அனைவருக்கும் ஐம்பது ஆண்டு காலமாக யாத்திரை சிறப்பாக நடைபெறுவதற்கு பொருளுதவியும் நிதி உதவியும் வழங்கிய நல்ல உள்ளங்களுக்கும் முருகப்பெருமானின் அருளும் ஆசியும் கிடைத்து திரு கணேசன் குருசாமி அவர்களின் வழிகாட்டுதலுடன் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யங்களையும் கிடைக்க வேண்டுவதாக இறைப்பணியாற்றும் பழனி பாத யாத்திரை குழுவினர் தெரிவித்தனர்.
அடுத்தது வந்து வந்து பாத்தீங்கன்னா கோயில் முன்னாடி கோயில் கதவை வந்து இருபது மீட்டர் இருக்கு. அதை முடிஞ்சோம்னா கோயில் கேட்டுக்கிறேன். அதனால வந்து பாதுகாப்பா இருந்துக்கிட்டு நம்மளோட பெண் குழந்தைகள், குழந்தைகள் இங்க எல்லாருமே.